அனைவருக்கும் வணக்கம். இது அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரீகர் N.N.சந்திரகுமார். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப கல் மனசாக இருக்காங்க என் மனைவி, ரொம்ப கல் மனசாக இருக்கார் என் வீட்டுக்காரர், இல்லை கல் மனசாக இருக்கா என் காதலி, லவ்வரு, அண்ணன் தம்பி, மாமன் மச்சான், சொந்தம் பந்தம், உறவு பந்தம், இப்படி ரொம்ப கல் மனசாக ஈசதக்கம் இல்லாமல் இருக்கிறவங்களை கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அந்த மனசை இலகி நம்ம மேலே ஒரு அன்பு பாசம் நேசமாக இருக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான manthreegam கலந்த ஒரு தாந்திரிக முறை. சரிங்களா? இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சலவை தொழிலாளி இருக்காங்க இல்லையா, டோவின்னு சொல்லுவோம், சலவை தொழிலாளி. அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, குளம், ஆறு, ஏரி இந்த மாதிரி இடத்துல எல்லாம் அழுக்கு துணியை அதை அவிச்சு ஊற போட்டு மருந்தெல்லாம் முக்கி ஒரு 2-3 நாள் கழித்து கொண்டாந்து அந்த கல்லில் அடிப்பாங்க, அடித்து துவைப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், 6க்கு 6 செப்பு தகடு எடுத்துக்கோங்க. அந்த செப்பு தகட்டில் சம்மந்தப்பட்டவங்களுடைய பேர், அம்மா பேர், ராசி நட்சத்திரம், குலதெய்வம். இந்த பக்கம் ஒரு 6க்கு 6 செப்பு தகடு, சம்மந்தப்பட்டவங்களுடைய பேர், அம்மா பேர், ராசி நட்சத்திரம், குலதெய்வம் எழுதி இந்த 2 தகட்டையும் சூரியன் அஸ்தமனமானதுக்கு பிறகு சாயந்தர நேரம் கொண்டுகிட்டு போய் அந்த கல்லுக்கு இடையில வச்சுட்டு வந்துடுங்க. கல்லை வந்து மேலே கிளப்பிட்டு கீழே வச்சிருங்க. கீழே வச்சிட்டிங்கன்னா அவங்க அடுத்த நாள் காலையில் வந்து அந்த கல்லில் துணியை அடித்து துவ துவன்னு துவைப்பாங்க. அடி மேலே அடி, என்ன சொல்லுவோம், அடி மேலே அடித்தா அம்மி நகரும்னு சொல்கிறோம் இல்லையா, அடி மேலே அடித்தா அம்மியும் நகரும். அந்த துணி துவைக்கும் போது அவங்க சில மந்திர உச்சாரணங்கள் பண்ணுறதா ஐதீகம் வரலாறு. இப்போ பண்ணுறாங்களான்னு தெரியல, அப்போ உண்டு. சரிங்களா? அவங்க ஒரு ஏதோ ஒரு வார்த்தை ஒன்று அந்த இடத்துல உச்சரிப்பாங்க. அப்போ அந்த அழுக்கு துணி அந்த கல் மேலே அடித்து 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 துவைக்க துவைக்க அந்த அடி பூரா அந்த செப்பு தகட்டில் விழும். இப்போ புரியுதா உங்களுக்கு? இந்த செப்பு தகட்டில் விழும். அப்போ என்னாகும், இந்த அடியும் அந்த அழுக்கு துணியும் அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையும் எல்லாம் கலந்து இந்த கல்லாக இறுகி இருக்கிற மனசு இலக வாய்ப்பு இருக்கு. இது கை மேலே கண்ட பலன். நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி பண்ணி பயன்பட்டுருக்காங்க. சரிங்களா? நீங்கள் பண்ணலாம். சாமி, எங்கள் ஊரில் ஏரி இல்லை, குளம் இல்லை, ஆறு இல்லை, டோபி இல்லை, அந்த சலவை தொழிலாளி அதெல்லாம் இல்லை சாமின்னு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் சம்மந்தப்பட்டவங்களுடைய பேர், அம்மா பேர், தாயார் பேர், ராசி நட்சத்திரம் அனுப்புங்க. நான் எழுதி எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆறு குளங்களில் நான் கொண்டு போய் கல்லில் வைக்கிறேன். அதுக்கு உண்டான ஃபோட்டோ வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறேன். சரிங்களா? ரொம்ப இருகலான மனசாக இருக்குது, கல் மனசாக இருக்குது, கரையவே மாட்டேங்குது, என்ன பண்ணியும் பலிதம் இல்லைங்கிறவங்க இதை தாராளமாக முயற்சி பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவலை தொடர்ந்து வர இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலி உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிகம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.